வணக்கம் குட்டீஸ். வாய் உள்ள பிள்ளை பிழைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா நல்லா வாய் பேசுகிறவங்க நல்லா ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது எல்லா நேரத்துலையும் அப்படி இருக்க முடியாது. சில சமயம் மௌனமாக பேசாமல் இருந்தாலே ஜெயிக்க முடியும். அது எப்படிங்கிறத இந்த கதையில் படிக்கலாம் வாங்க. மௌனம் பேசியதே. மௌனம்னா சைலண்ட், பேசாமல் இருக்கிறது. குதிரை வீரன் ஒருவன் நெடுந்தூரம் பயணித்தான். குதிரை வீரன் ஹார்ஸ் ரைடர் வந்து ஒருத்தர் வந்து அவன் ரொம்ப தூரம், ரொம்ப கிலோமீட்டர் வந்து ட்ராவல் பண்ணுறான். வழியில் ஒரு சத்திரத்தை பார்த்தான். போகிற வழியில் ஒரு சத்திரம், இப்போல்லாம் ஹோட்டல் இருக்கு இல்லையா, அப்போ அது சத்திரம்னு சொல்லுவாங்க. அப்போல்லாம் கட்டி வச்சுருப்பாங்க. அதை பார்க்குறான். இரவு நெருங்கியதால் அங்கேயே தங்க முடிவு செய்தான். நைட்டு வர டைம் ஆகிடுச்சு, கொஞ்ச நேரத்தில் நைட் வந்துடும். அதனால் அவன் என்ன செய்கிறான், சரி இங்கே ஸ்டே பண்ணிவிட்டு அப்புறம் காலையில் எழுந்திரிச்சு போகலாம் அப்படின்னு முடிவு செய்கிறான். தன் குதிரையை எதிரில் நின்ற மரம் ஒன்றில் கட்டி போட்டான். குதிரை இருக்கே, அது எங்கே செய்யற, இதில் ஒரு மரம் இருக்குது, அதெல்லாம் கட்டி போடுறான். அப்போது போக்கிரி ஒருவன் அந்த குதிரையின் வாலில் உள்ள வால் முடியை பிடித்து இழுத்தான். அப்போ ஒரு போக்கிரி என்ன, ஒழுக்கமற்றவன், வம்பு செய்கிறவன், ட்ரபுள் மேக்கர். அவன் போக்கிரி ஒருத்தன் அங்கே வரான். அவன் வந்து என்ன செய்கிறான், குதிரை ஹார்ஸுடைய டெய்லில் ஹேர் இருக்கும் இல்லையா, வாலில் முடி ஹேர், அதை பிடிச்சி இழுக்கிறான். குதிரை வீரன் எச்சரித்தான், வார்ன் பண்ணுறான், இது மாதிரி செய்யாதப்பா தம்பி, இது முரட்டு குதிரை, வால் முடியை பிடுங்காதே, உதைத்து விடும் என்றான். அவன் சொல்கிறான், குதிரை ஹார்ஸ் ரைடர் என்ன சொல்கிறான், வார்ன் பண்ணுறான், தம்பி இது வந்து முரட்டு குதிரை, ரஃப்பாக ரூடாக இருக்கும், இது அந்த மாதிரி குதிரையெல்லாம் ஹேண்டில் பண்ணுறது கஷ்டம். ஏன்னா ஒரு இணக்கமற்ற தன்மை அதுகிட்ட இருக்கும். ரஃப்பாக இருக்கனால சீக்கிரம் நம்ம போய் அதோட பழக முடியாது. அந்த மாதிரி முரட்டு குதிரை இது, இது மாதிரி நீ வாலில் உள்ள டெய்லில் உள்ள ஹேரை பிடுங்காத, அது வந்து உன்னை கிக் பண்ணிடு, உதச்சிடும் அப்படின்னு சொல்கிறான். போக்கிரி கேட்கவில்லை. ஆனால் அவன் பேச்சை கேட்பானா? அவனை ஒழுக்கமற்றவன், ஒரு வம்பு சேரவன், அதனால யார் பேச்சையும் அவன் கேட்கல. மீண்டும் மீண்டும் வால்முடியை பிடித்து இழுக்க குதிரை ஓங்கி ஒரு உதவிட்டது. ரிப்பீட்டாக அது மாதிரி செய்கிறான், வால்முடியை பிடிச்சி இழுக்கிறான். குதிரைக்கு கோவம், ஏற்கனவே அது முரட்டு குதிரை, கோவம் வந்துச்சு, என்ன செஞ்சது, ஓங்கி ஒரு அடி விட்டுச்சு. அவன் முன்பற்கள் எல்லாம் உடைந்து நொறுங்கி விட்டன. அவன் பல் டீத் எல்லாம் குதிரை எட்டி உதைக்கவும் அந்த அவனுடைய பல்லு டீத் எல்லாம் நொறுங்கிடுச்சு. வாய் முழுக்க ரத்தம். போக்கிரி குய்யோ முறையோ என்று கூச்சலிட்டான். பல்லெல்லாம் உடைச்சா எப்படி இருக்கும், ரத்தம் தானே வரும், அப்புறம் வலிக்கும். அதனால அவன் என்ன செய்யறான், ஐயோ அம்மா அப்படின்னு கத்துறான். கூட்டம் கூடிவிட்டது. குதிரை வீரன் எனக்கு நஷ்ட ஈடு வழங்க வேண்டும் என்றான் போக்கிரி. கூட்டம்லாம் கூடிடுச்சு, என்னமோ சத்தம் கேட்டுதே அப்படின்னு சொல்லி பக்கத்தில் இருக்கவங்க எல்லாம் கூடிட்டாங்க. அப்போ இந்த அடிப்பட்ட இந்த போக்கிரி என்ன சொல்கிறான், எனக்கு வந்து அடிபட்டுச்சு, வாயெல்லாம் ரத்தம், அதனால இந்த குதிரை வீரன் வந்து எனக்கு காம்பன்சேஷன், இழப்பீடு, நஷ்டீடு தரணும் அப்படின்னு சொல்கிறான். குதிரை வீரன் எதுவும் பேசவில்லை. கூட்டத்தினரும் அவனை மிரட்டினர். இந்த ஹார்ஸ் ரைடர் வந்து ஒன்றுமே பேசல, அமைதியாக இருக்கான். கூட்டத்தில் எல்லாரும் சேர்ந்து அடிப்பட்டவன் மேலே தான் சரி, அவன் பக்கம் தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நினச்சி என்ன செய்கிறாங்க? குதிரை வீரனை மிரட்டுறாங்க. தம்பி, இப்படிலாம் செய்யலாமா அப்படின்னு சொல்லி அவனை பயமுறுத்துறாங்க. அவனுக்கு இழப்பீடாக 1000 பணம் கொடுத்து விடு என்றனர். அவனுக்கு காம்பன்சேஷனை என்ன செய்கிறாங்க? 1000 ரூபாய் கொடுத்துடு அப்படின்னு கூட்டத்தில் உள்ளவங்களாம் சொல்கிறாங்க. அப்போதும் குதிரை வீரன் பேசவில்லை. அதனால் நீதிபதியின் முன்னால் போய் நிறுத்தினர். கூட்டத்தில் இருக்கவங்களாம் சொல்கிறாங்க, பணம் கொடுத்துடு அப்படின்னு. எல்லாரும் ஒவ்வொன்றும் சொன்னாலும் அவன் ஒன்றுமே வாய் திறக்கல. சரி, இப்படியே இருந்தால் பிரச்சனை போயிட்டே தான் இருக்கும்னு சொல்லிட்டு அவங்க ஜட்ஜுக்கு முன்னால் அவனை கொண்டு போய் நிறுத்துறாங்க. குதிரை இவனுடையது, இவனை உதைத்து முன்பற்களை எல்லாம் பெயர்த்து விட்டது. குதிரைக்காரன் இழப்பீடு வழங்க வேண்டும் என்றனர். இழப்பீடு, காம்பன்சேஷன். நீதிபதிகிட்ட போய் மக்கள்லாம் சொல்கிறாங்க, குதிரை வீரனுடைய இந்த ஹார்ஸ் ரைடர் தான் இந்த ஹார்ஸு, இவன் குதிரை தான் இவனை உதச்சிருச்சு, அவன் பல்லெல்லாம் உடஞ்சிருச்சு, அதனால அவன் குதிரை ஹார்ஸ் ரைடர்னால் இவனுக்கு நஷ்ட ஈடாக பணம் ஏதாவது தரணும் அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. நீதிபதி குதிரை வீரனை பார்த்தார். இவர்கள் சொல்வது எல்லாம் உண்மையா என்று கேட்டார். ஜட்ஜு பார்க்குறாரு, அந்த ஹார்ஸ் ரைடர் பார்த்து கேட்குறாரு, என்ன இவங்க மக்கள் எல்லாம் சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்குறாங்க. குதிரை வீரன் தொடர்ந்து மௌனம் சாதித்தான். அப்பயும் என்ன, இந்த ஹார்ஸ் ரைடர் என்ன செய்யறான்? பேசாம அப்படியே சைலண்டாக இருக்கான். நீ பேசினால்தான் உண்மையை அறிய முடியும் என்றார் நீதிபதி. ஜட்ஜு என்ன சொல்றாரு? நீ ஏதாவது பேசினாதான்ப்பா உன் பக்கம் என்ன உண்மை இருக்குன்னு நாங்கள் தெரியும். ரெண்டு பேருமே பேசினாதான் தெரியும், ஒருத்தரே பேசிட்டு இருந்தா என்ன உண்மை எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்றாரு. இப்போதும் அவன் பேசவில்லை. ஆளாளுக்கு அவனை திட்டினார். அப்போ ஜட்ஜு கேட்டும் அவன் வாயே பேசலை, பேசாம அப்படியே இருக்கான். அப்புறம் மக்கள் ஒவ்வொருத்தராக திட்டுறாங்க, என்ன இப்படி இருக்கான் அப்படின்ட்டு. எத்தனை நெஞ்சழுத்தம் பாருங்கள். நெஞ்சழுத்தம்னா அழுத்தமாக அவன் பதில் சொல்லாமல் அப்படியே உறுதியாக இருக்கான் இல்லையா, வாய் திறக்காம அப்படின்னு சொல்கிறாங்க. நீதிபதி கேள்விக்கே பதில் சொல்ல மறுக்கிறான். இவனை சும்மா விடக்கூடாது. ஜட்ஜு கேட்குற கேள்விக்கே இவன் ஒன்றுமே ஆன்சர் சொல்ல மாட்டேங்கிறான், இவனெல்லாம் சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. தகுந்த தண்டனை வழங்க வேண்டும் என்றனர். இவனுக்கு பனிஷ்மெண்ட் தரணும், வாயே திறக்க மாட்டேங்கிறான் பாருங்க, எவ்வளோ உண்மையும் சொல்ல மாட்டேங்கிறான் இவன், அப்படியே இவனுக்கு பனிஷ்மெண்ட் தரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீதிபதி யோசித்தார். ஜட்ஜு திங்க் பண்ணுறாரு என்ன செய்யலாம் அப்படின்ட்டு. பாவம், இவனால் பேச முடியாது போல் இருக்கிறது என்றார். ஓ, இவன் பேசாமல் மௌனமாக இருக்கிறதுனால இவனால் பேச முடியாதுன்னு ஜட்ஜு நினச்சிக்கிறாரு. போக்கிரி அலறினான். இது மாதிரி அவர் நினச்சோன்னே இவன் போக்கிரிக்கு வம்பு செய்கிறவனுக்கு கத்துறான். இல்லை, இவன் பேசுவான். என் குதிரை முரட்டு குதிரை, அதன் வால்முடியை பிடித்து இழுக்காதே, உதைத்து விடும் என்று என்னிடம் கூறினான் என்றான். இப்போ போக்கிரி என்ன சொல்கிறான்? இல்லை, அவன் பேசுவான், என்கிட்ட அவன் சொன்னான், என் குதிரை வந்து முரட்டு குதிரை, ரஃப்பான குதிரை, ரூடாக இருக்கும், அதனால் அந்த வாலை டைல பிடிச்சி இழுக்காத, உதச்சிடும் அப்படின்னு என்கிட்ட சொன்னான் அப்படின்னு சொல்கிறான் அந்த போக்கிரி. நீதிபதிக்கு உண்மை புரிந்தது. இப்போ ஜட்ஜுக்கு உண்மை புரிஞ்சு போச்சு. என்ன, யார் மேலே தப்பு? போக்கிரி மேலே தான் தப்பு. ஏன்னா குதிரை வீரன் அப்பயே பேசியிருந்தாலும் மக்கள் அதை நம்பியிருக்க மாட்டாங்க. ஏன்னா அடிப்பட்டவனை தான் அவங்க உண்மை அப்படின்னு நம்புவாங்க. அவன் மேலே தப்பு இல்லை, குதிரை வச்சிருக்க மேலே தான் தப்புன்னு நம்புவாங்க, என்ன தான் உண்மை சொன்னாலும். இப்போ அவன் அமைதியாக இருந்ததுனால அந்த தப்பு செஞ்சவனே வாயில் உண்மை சொல்லிட்டான். நீதிபதிக்கு உண்மை புரிந்தது. போக்கிரி தான் குற்றவாளி என்றார். இப்போ அவர் புரிஞ்சு என்ன சொல்றாரு? போக்கிரி தான் கிரிமினல், அவன் மேலே தான் தப்பு. ஏன்னா அவனே உண்மையை ஒத்துக்கிட்டான். ஐயா, அதனால் தான் நான் பேசவில்லை, மௌனம் காத்தேன் என்றான் குதிரை வீரன். இப்போதான் வாய் திறக்கிறான் அந்த ஹார்ஸ் ரைடர். பார்த்தீங்களா? அதனால தான் நான் பேசல, அதனால தான் நான் சைலண்ட்டாக இருந்தேன், இப்போ உண்மை வெளியில் வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறான். நீதி பேச்சு எடுபடாத போது மௌனமே சிறந்த ஆயுதமாகும். பார்த்தீங்களா? எல்லா சமயம் பேச்சுனா எடுபடாது. ஒரு சமயம் சைலண்ட்டாக இருந்தால் அதே சிறந்த வெப்பனாக அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. குட்டீஸ், மீனிங் படிக்கலாம் வாங்க. மௌனம் பேசியதே. மௌனம் சைலன்ஸ், பேசாமை. குதிரை வீரன் ஹார்ஸ் ரைடர். போக்கிரி ட்ரபுள் மேக்கர். எச்சரித்தல் வார்னிங். முரட்டு குதிரை ரஃப் ஹார்ஸ். உதைத்தல் கிக்கிங். நஷ்ட ஈடு காம்பன்சேஷன் இழப்பீடு. நீதிபதி ஜட்ஜ். இழுக்காதே don't pull. குற்றவாளி கிரிமினல். ஆயுதம் வெப்பன். பிடுங்காதே don't extract. குட்டீஸ், கதையை இன்னொரு முறை படிக்கலாம் வாங்க. மௌனம் பேசியதே. குதிரை வீரன் ஒருவன் நெடுந்தூரம் பயணித்தான். வழியில் ஒரு சத்திரத்தை பார்த்தான். இரவு நெருங்கியதால் அங்கேயே தங்க முடிவு செய்தான். தன் குதிரையை எதிரில் நின்ற மரம் ஒன்றில் கட்டி போட்டான். அப்போது போக்கிரி ஒருவன் அந்த குதிரையின் வாலில் உள்ள வால் முடியை பிடித்து இழுத்தான். குதிரை வீரன் எச்சரித்தான். தம்பி, இது முரட்டு குதிரை, வால் முடியை பிடுங்காதே, உதைத்து விடும் என்றான். போக்கிரி கேட்கவில்லை. மீண்டும் மீண்டும் வால் முடியை பிடித்து இழுக்க குதிரை ஓங்கி ஒரு உதை விட்டது. அவன் முன் பற்கள் எல்லாம் உடைந்து நொறுங்கிவிட்டன. வாய் முழுக்க இரத்தம். போக்கிரி குய்யோ முறையோ என்று கூச்சலிட்டான். கூட்டம் கூடிவிட்டது. குதிரை வீரன் எனக்கு நஷ்ட ஈடு வழங்க வேண்டும் என்றான் போக்கிரி. குதிரை வீரன் எதுவும் பேசவில்லை. கூட்டத்தினரும் அவனை மிரட்டினர். அவனுக்கு இழப்பீடாக 1000 பணம் கொடுத்துவிடு என்றனர். அப்போதும் குதிரை வீரன் பேசவில்லை. அதனால் நீதிபதியின் முன்னால் போய் நிறுத்தினர். குதிரை இவனுடையது, இவனை உதைத்து முன் பற்களை எல்லாம் பெயர்த்துவிட்டது, குதிரைக்காரன் இழப்பீடு வழங்க வேண்டும் என்றனர்.
நீதிபதி குதிரை வீரனை பார்த்தார். இவர்கள் சொல்வது எல்லாம் உண்மையா என்று கேட்டார். குதிரை வீரன் தொடர்ந்து மௌனம் சாதித்தான். நீ பேசினால்தான் உண்மையை அறிய முடியும் என்றார் நீதிபதி. இப்போதும் அவன் பேசவில்லை. ஆளாளுக்கு அவனை திட்டினர். எத்தனை நெஞ்சழுத்தம் பாருங்கள். நீதிபதி கேள்விக்கே பதில் சொல்ல மறுக்கிறான். இவனை சும்மா விடக்கூடாது, தகுந்த தண்டனை வழங்க வேண்டும் என்றனர். நீதிபதி யோசித்தார். பாவம், இவனால் பேச முடியாது போலிருக்கிறது என்றார். போக்கிரி அலறினான். இல்லை, இவன் பேசுவான். என் குதிரை முரட்டு குதிரை. அதன் வால்முடியை பிடித்து இழுக்காதே, உதைத்துவிடும் என்று என்னிடம் கூறினான் என்றான். நீதிபதிக்கு உண்மை புரிந்தது. போக்கிரிதான் குற்றவாளி என்றார். ஐயா, அதனால்தான் நான் பேசவில்லை, மௌனம் காத்தேன் என்றான் குதிரை வீரன். நீதி. பேச்சு எடுபடாத போது மௌனமே சிறந்த ஆயுதமாகும். குட்டீஸ், கதையை படித்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.